நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனல்ல உறவினர்கள் வந்து நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 21 வரைக்கும் போன வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ 22, இது தனியாக பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, நீங்கள் எல்லாமே அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ 22 பாருங்க. நவாசா, ந வா சா, நவாசா. இங்கே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இதோட ப்ரொனவுன்சியேஷன் இருக்கு. நவாசா அப்படின்னா பெண் வயிற்று பேரன். பேரன் அப்படின்னா மகனோட பையனும் பேரன் தான், மகளோட பையனும் பேரன் அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? இந்த நவாசா அப்படிங்கிறது பர்டிகுலராக மக வீட்டு பேரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம பேச்சு வழக்கில் மக வீட்டு பேரன் அப்படின்னு சொல்லுவோம். அதான் பெண் வயிற்று பேரன். ஜென்ரலாக நம்ம பேரன் அப்படின்னு தான் சொல்லுவோம். டாட்டர்ஸ் சன், கிராண்ட் சன். அடுத்தது 23 பாருங்க. நவாசி, ந வாசி, நவாசி அப்படின்னா பெண் வயிற்று பேத்தி, அதாவது மக வீட்டு பேத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் டாட்டர்ஸ் டாட்டர், மகளோட மகள், கிராண்ட் டாட்டர். அதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில நவாசி அப்படின்னு சொல்றோம். நவாசா அப்படின்னா மக வீட்டு பேரன், நவாசி அப்படின்னா மகள் வீட்டு பேத்தி. நம்ம ஜென்ரலா பேரன் பேத்தி அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து நவாசி அப்படின்னா பெண் வயிற்று பேத்தி. அடுத்தது 24 பாருங்க. நாத்தி, நா தி, நாத்தி அப்படின்னா பேரன், கிராண்ட்சன். ஜென்ரலா நாத்தி அப்படின்னா பேரன். இப்போ மேலே வந்து நம்ம பார்த்தது மக வீட்டு பேரன் பேத்தியை பார்த்தோம். இப்போ இது ஜென்ரலா பேரன் அப்படின்னா நாத்தி, கிராண்ட்சன். நாத்தின், நாத்தின் அப்படின்னா இங்கே போட்டுக்கோங்க, நாத்தின் அப்படின்னா பேத்தி, கிராண்ட் டாட்டர். ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து நம்ம மக வீட்டு பேரன் பேத்தி எப்படி சொல்லுவோம், ஜென்ரலாக பேரன் பேத்தினா எப்படி சொல்லுவோம், ஹிந்தியில் அதுக்கு என்ன வார்த்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்கள் அதை தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.